அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் நாம் இன்று அடிமை வாழ்வு கதையை கேட்கவிருக்கிறோம். அதாவது ஒரு வீட்டில் ஒரு புறா கூண்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த புறா கூண்டில் ஒரு புறாவுக்கு வந்து ரெண்டு முட்டை பொரித்து குஞ்சுகள்லாம் வெளியில் வந்தது. இதை பார்த்த புறா வந்து, பா நம்மளுடைய வாரிசு பிறந்துருச்சு, நம்ம குடும்பம் வளருது பெருகுது அப்படின்னு சந்தோஷத்தில் அங்கேயே வந்து துள்ளி குதிச்சிட்டு இருந்தது. அதால் பறக்க முடியல, ஏன்னா கூண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கூண்டு புறா அது. இதை பார்த்த ஒரு காகம் வந்து சொல்லிச்சான், அட முட்டாள் புறாவே, உனக்கு ஏதாவது இருக்குதா? ஆ? நீ இந்த கூண்டுக்குள்ளே அகப்பட்டுக்கிட்டு ஒரு அடிமையாக இருக்கிற, உனக்கு பிறக்க போகிற குஞ்சுகளும் இந்த கூண்டில் தான் அடிமையாக இருக்க போகுது. இந்த அடிமை வாழ்க்கையிலேருந்து வெளியில் வர்றது எப்படின்னு தெரியாமல் உன்னுடைய வம்சம் மட்டும் வளருது, வாரிசு பிறந்துருச்சு இப்படின்னு சொல்கிறியே. முதல்ல சுதந்திரம் தான் முக்கியம். சுதந்திரம் இல்லாமல் ஒரு அடிமையை பெற்று எடுக்கிறதுல எந்த விதமான பெருமையுமே நமக்கு கிடையாது அப்படின்னு இந்த காகம் சொல்லிச்சான். இதை கேட்ட அந்த புறா அப்போ தான் வந்து உணர்ந்துச்சான், ஆமாம் நாமளே இங்கே அடிமையாக இருக்கிறோம், நமக்கு போகிறக்க போகிற இந்த குஞ்சுகளும் இந்த கூட்டுக்குள்ளே அடிமையாக தான் இருக்க போகுதுன்னு நினச்சி மனசு ரொம்ப வருத்தப்பட்டுச்சான்.